பாராளுமன்றத்தை கலைத்தது ஏன்? உடனடியான நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள எங்கள் Ilaignar TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
තුමනි, දෙමව්පියනි, සහෝදර සහෝදරියනි, දූ දරුවනි, දශක කීපයක් තිස්සේ අප නැඟූ හඬට සෙමෙන් සෙමෙන් නමුත් තිරසාර ලෙස සවන් දී අප ඉදිරිපත් කළ වැඩපිළිවෙලට හුස්ම පෙවූ
என்று நாட்டு மக்களுக்காக ஆற்றிய உரையில் விளக்கினார் ஜனாதிபதி.
මේ ජයග්‍රහණය
பாராளுமன்றம் மக்கள் ஆணையை திரிபுபடுத்தியதாக காணப்பட்டது.
පිරිස් පවා
அதனால் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன்.
අප දැඩිව විශ්වාස කරනවා.
இவ்வாறு 9ஆவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையில் தெரிவித்தார். அவர் மேலும் கூறியதாவது, இந்த வெற்றியின் உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகிறேன்.
බැලීමකට බිය නොවී
நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான திரிபுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்திற்கு நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவிற்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம். இந்த வெற்றிக்காக எமக்கு முன்னரும் எங்களுடனும் பலவிதமான தியாகங்களைச் செய்த, சில சமயங்களில் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறைகளின் விலைமதிப்பற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் நாங்கள் மரியாதையுடன் நினைவு கூறுகிறோம்.
එලෙස ඉටු කිරීමේ
இந்த வெற்றியையும் அதன் மூலம் கட்டியெழுப்பப்படும் வளமான நாட்டையும் அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாகவே நான் கருதுகிறேன்.
දැඩි අධිෂ්ඨානයක්
இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது.
ආර්ථිකය ස්ථාවර
அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது.
අප දැඩිව විශ්වාස කරනවා.
நாம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு உள்ளது.
කිරීමට පෙර
நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த மற்றும் எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நாம் நம்புகிறோம்.
සැලකිය යුතු කාලයක් තුළ
அதற்காக நீண்ட கால, மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளின் ஊடாக குறுங்கால ஸ்திரநிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ආරම්භ කර
இறுதியாக இருந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணையை திரிபுபடுத்தியதாக காணப்பட்டது.
ණය ප්‍රතිව්‍යුහගත කරන
அதனால் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன்.
සාකච්ඡා කර
அரசியலமைப்புக்கு அமைவாக நாட்டை கொண்டு செல்வதற்காக எமது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திற்கு அமைவாக அமைச்சரவை ஒன்றை நியமித்தேன்.
ප්‍රජාවගේ සහයෝගය
அன்றாடம் சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் மக்கள் காணும் கனவுகள் உள்ளன.
සාමූහික ජයග්‍රහණ
அது இன்று இருப்பதை விடவும் சிறந்த நாடாகும். ஆனாலும் பல வருடங்களாக அது கனவாகவே போய்விட்டது என்பதையும் நானும் அறிவேன்.
වෙනසක් ඇති.
சந்தர்ப்பவாதம், அதிகார மோகம், சர்வாதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக எமது நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க எம்மால் முடியாமல் உள்ளது. இருப்பினும் எமக்கு வரலாற்றில் நழுவவிட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகைத்தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம் என்று மக்களை ஊக்கமளிக்கும் விதமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். மேலும் உடனடியான நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள எங்கள் Ilaignar TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.